பிப்ரவரி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை ராசிபலன். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாள். தொழில், பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் சிறந்த முன்னேற்றங்களை காணலாம். சில சவால்கள் இருப்பினும் நீங்கள் அவை அனைத்தையும் கடந்து வெற்றி பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்கள் வழியில் வருவதை எதிர்பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரர்கள் உங்கள் திறமைகளை பாராட்டுவர். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் உங்கள் தொழிலுக்கு புதிய வழிகாட்டுவார்கள். வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் உங்களை காத்திருக்கின்றது. தொழிலில் புதிய முயற்சிகளை செய்ய இது நல்ல நேரம். சிறிய சவால்கள் வரும், ஆனால் உங்கள் திறமையுடன் அவற்றை தீர்க்க முடியும். பணியில் புதிய உத்திகளை கையாளுவது வெற்றிக்கான வழி அமைக்கின்றது. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சாதாரணமாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்யும் முன் பரிசோதனை செய்து நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. சிறந்த முதலீடுகள் உங்கள் பொருளாதார நிலையை சீராக்கும். முதலீடுகளை சரியான நேரத்தில் செய்யுங்கள். உங்கள் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நம்பிக்கையும் அன்பும் அதிகரிக்கும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் பொறுமையாக பேசினால் தீரும். உறவுகளில் சமரசத்தை பின்பற்றுவது நல்லது. ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கத்தில் மாற்றம் மற்றும் உடற்பயிற்சி உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் போன்ற பிரச்சினைகள் ஏற்பட்டால் ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம்: சந்திர பகவானை வழிபாடு செய்யுங்கள், மன அமைதி கிடைக்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள், உங்களின் ஆரோக்கியம் மேம்படும்.